வணக்கம் நேயர்களே, ஏழாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருந்தாலும் வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். இடபராசி நேயர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய உறவால் பல நன்மைகள் கிட்டும். மிதுன ராசி நேயர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றி தரும். தடைகள் விலகும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். கடகராசி நேயர்களே, காரியங்கள் வெற்றியை தரும். கவலைகளை மறந்து செயல்திறனில் ஈடுபடுங்கள். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். சிம்மராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் கிட்டும். தடைகள் வந்தாலும் வெற்றி உங்கள் பக்கம். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கன்னிராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றுங்கள். எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தொழில் ரீதியில் வேலை போல அதிகரிக்கும். உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. அவதானம் தேவை. துளாராசி நேயர்களே, திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி நேயர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தனுசு ராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். தடைகள் விலகி வெற்றிகள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். உங்களின் கனவுகள் நனவாகும். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்தினீங்களானால் வெற்றி உங்கள் பக்கம். மகர ராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிறர் விடயங்களை தலையிடாதீர்கள். அவதானம் தேவை. கும்பராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். உறவினரிடத்தில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். குழந்தைகள் விடயத்தில் அவதானம் தேவை. இரவு பயணங்களை தவிர்ப்பதால் நன்மை கிட்டும். மீனராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். பிறர் விடயங்களை தலையிடாதீர்கள். இறை வழிபாடு மேன்மையை ஏற்படுத்தும்.